இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வெகு விமரிசையாக போற்றப்பட்டு வருகிறது. அது சமயம் இன்று நமது கோவையைச் சார்ந்த திமுக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு. ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்களின் பிறந்த நாள் இன்றே அமைந்துள்ளதும் ஒரு தனி சிறப்புதான். அவரது பிறந்த தினமான இன்று என்னாளும் அமைச்சரும், கரூர் மாவட்ட செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளருமான மாண்புமிகு திரு. வி. செந்தில் பாலாஜி அவர்களை விமான நிலையத்தில் வரவேற்று அவரிடம் பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களை பெற்றார். பின்னர் விமான நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து தரப்பு பணியாளர்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார்.